salangaioli serial இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ககன் அந்த ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ சாரதா அங்கே வராங்க. என்ன ககன் என்னவோ யோசிச்சுக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, அப்போ ககன் வந்து சொல்றாரு, பூமி எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை கிஃப்டா கொடுத்துருக்கா. நான் வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வேணுமா இல்லை உங்க அப்பா வேணுமா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தா நீ என்ன முடிவெடுப்ப, நீ யாரை தேர்ந்தெடுப்ப அப்படின்னு கேட்டதுக்கு அவ எந்த பதிலுமே சொல்லலை. அவ அமைதியா இருந்துட்டான். அதுக்கு என்ன அர்த்தம்னு கூட எனக்கு புரியலமா, எதுக்காக இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை எனக்கு கிஃப்டா கொடுத்தானோ எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னதுமே அப்ப சாரதா வந்து சொல்றாங்க, என் மருமக இவ்வளோ புத்திசாலியா, இன்னும் உனக்கு புரியலையா ககன்? அவ பதில் சொல்லிட்டாலே இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துதான் அவ உனக்கு பதில சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்ல, நீ என்ன கேட்ட, உனக்கு உன்னோட அப்பா வேணுமா நான் வேணுமா அப்படின்ற சுச்சுவேஷன் வந்தா நீ யாரை தேர்ந்தெடுப்பேன்னு தானே கேட்ட, அதுக்கான பதில் இதுலயே இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸை உனக்கு கிஃப்டா கொடுத்து என்னோட அப்பாவை நான் உன்கிட்ட பாக்குறேன் அப்படின்னு அவ சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னதுமே ககன் அதை கேட்டு அப்படியா சொல்றீங்கம்மா அப்படின்னு கேட்க, ஆமா நீ என்ன பண்ணு, இந்த ட்ரெஸ்ஸை நீ போட்டுக்கோ அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதனால ககனும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பூமியும் செரியும் வந்துட்டு ரொம்ப வேகமா வீட்டுக்கு ஓடி வர, அப்போ ககன் அந்த ட்ரெஸ்ல பார்த்ததுமே பூமிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. ரெண்டு பேரும் ரொம்ப எமோஷனல் ஆயிடுவாங்க. அப்போ ககன் வந்துட்டு பூமியை தூக்கிட்டு அப்படியே சுத்துறாரு. இதெல்லாம் பார்த்ததுமே செரிக்கு ஒரு மாதிரி ஆயிடும். ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அங்கே நின்றுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா ககன் பூமியை தனியாக கூட்டிட்டு போறாரு. நம்மளோட கல்யாணத்தை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி பூமியை தனியாக கூட்டிட்டு போறாரு. அப்போ பூமி வந்து ககன் கிட்ட வந்து சொல்றாங்க, என்னோட அப்பா வந்து இப்போ கோமால இருக்காரு, அதனால அவரு கண் முழிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு அவரோட ஆசீர்வாதத்தோட நாம கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் நானும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாம அப்படியே பண்ணிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ககன் வந்துட்டு நீ எப்படி சொல்ற, கண்டிப்பா உன்னோட அப்பா கண் முழிச்சாருன்னா நம்மளோட கல்யாணம் நடக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் அவரோட ஆசீர்வாதத்தினால நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் அபூர்வா என்ன பண்றாங்கன்னா, அவங்களே சரத்சந்திராவோட அந்த ஆக்சிஜன் மாஸ்கை எடுத்துட்டு எப்படியாவது அவரை வந்து கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களால முடியாம போகுது. ஒரு ஸ்டேஜில் அப்படியே உட்காந்து பயங்கரமா அழறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆளை செட் பண்ணி அவரை அங்கிருந்து கிட்னாப் பண்ணி வேற இடத்துக்கு கூட்டிட்டு போய் பூமியை மிரட்டலாம் அப்படின்னு வந்து அபூர்வா வந்து யோசிக்கிறாங்க. அதனால அவங்க வந்து ஒரு ஆளை வந்து வர வச்சிருவாங்க. பவரும் கட் பண்ணி விட்டுருவாங்க. சரத்சந்திராவை வந்து ஸ்ட்ரெச்சர்ல வந்து படுக்க வச்சு வெளியில வந்து தள்ளிட்டு வருவாங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக ககன் வந்து பூமியை கூட்டிட்டு வீட்டில் ட்ராப் பண்றதுக்காக வராரு. கார்ல உட்காந்துக்கிட்டே பூமி கிட்டே சொல்றாரு, பூமி நல்லா யோசிச்சு பாரு, நீ சொல்ற மாதிரி பண்ணா நம்மளோட கல்யாணம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நம்மளோட கல்யாணம் நடந்துட்டா கூட அதுக்கப்புறம் உங்க அப்பா கண் முழிச்சார்னா அவர் எப்படியாவது சமாதானப்படுத்தி நான் வந்து நம்மளை ஏத்துக்க வைப்பேன், அதுக்கு நான் கண்டிப்பா எல்லாத்துக்கும் துணையா இருப்பேன், நீ யோசிச்சு முடிவெடு அப்படின்னு சொல்ல, நாம ஒரு முடிவெடுக்கிறோம், கடவுள் என்ன முடிவெடுப்பாரோ தெரியல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி அங்கேருந்து இறங்கி வராங்க. என்ன இது ஃபுல்லாக வந்து பவர் கட் ஆயிருக்கு, ஜென்ரேட்டர் கூட இருக்கே, ஆனால் ஏன் எதுவும் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருட்டிலே அப்படியே நடந்து வராங்க. ஒரு பக்கம் அபூர்வாவும் அவங்க சித்தியும் ஓரமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ மட்டும் பார்த்துட்டா எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரத்சந்திராவை அந்த ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சிருப்பாங்க. அப்போ அந்த இருட்டில் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது அவரோட கால் மேலே பூமியோட கைப்படுது. பட்டதுமே வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க பூமி. அதுக்கப்புறமா சரத்சந்திராவை பார்த்ததுமே வந்துட்டு அவங்களோட குரலை கேட்டதுமே சரத்சந்திராக்கு கான்ஷியஸ் வருது. அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சு டாக்டரை வர வைக்கிறாங்க. சரத்சந்திரா கோமாலேருந்து வெளியே வந்துடுறாரு. ஒரு பக்கம் அபூர்வாக்கு ரொம்பவே பயம் வருது. அப்போ வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்போது பூமியும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க சரத்சந்திரா கண் முழிச்சதை நினச்சி. அப்போது மீரா வந்து சொல்கிறாங்க, உனக்காக பூமி எந்த அளவுக்கு வேண்டிக்கிட்டான்னு தெரியுமா அப்படின்னு வந்து பேசிட்டு இருக்கும்போது வந்துட்டு அப்போது கிருஷ்ணபிரசாத் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. பூமி தான் வந்துட்டு உங்களுக்கும் சோபா சந்திராக்கும் பிறந்த உண்மையான பொண்ணு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சரத்சந்திராக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.